ஹலோ மக்களே, welcome to Karthi news. நேத்து நடந்த ஒரு த்ரில்லிங்கான மேட்ச் பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். லக்னோ சூப்பர் ஜெயின்ஸை எதிர்த்து டெல்லி கேபிட்டல்ஸ் ஆடின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ச். இது கடைசி ஓவர் வரைக்கும் போய் திக்கு திக்குன்னு ஆகி இந்த மேட்சை எப்படி முடிச்சாங்க அப்படிங்கிறத பத்தி இங்க பார்ப்போம். ஐபிஎல்லோட 4வது மேட்ச் வந்து நேத்து விசாகப்பட்டினத்துல நடந்துச்சு. டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து டாஸை ஜெயிச்சு முதல்ல பவுலிங் எடுத்தாங்க. லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் பேட்டிங் ஆரம்பிச்சு 20 ஓவர்ல 209 ரன் எடுத்தாங்க. 8 விக்கெட் விழுந்துச்சு அவங்களுக்கு. ஆனா அவங்க ஒரு ஸ்டேஜ்ல 250 அடிப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இந்த ரன்னுக்கு சேஸ் பண்ண ஆரம்பிச்ச டெல்லி கேபிட்டல்ஸ் 210 ரன்னை 19.3 ஓவர்ல 9 விக்கெட்டை விட்டு ஜெயிச்சாங்க. இது டெல்லி கேபிட்டல்ஸோட ஐபிஎல் ஹிஸ்டரியிலேயே ஒரு பெரிய சேஸ். ஆனா இந்த மேட்ச் வந்து அவ்வளோ ஈஸியா முடிக்கல. ஒவ்வொரு டேர்னிங் பாயிண்ட்டும் நம்மளை வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போச்சு. Mitchell Marsh, Nicholas Pooran, ASHUTOSH Sharma இவங்க எல்லாருமே வந்து இந்த மேட்சை செம்மையா பர்ஃபார்ம் பண்ணாங்க. சரி, இந்த மேட்ச்ல என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல லக்னோ சூப்பர் ஜெயின்ஸோட பேட்டிங்கை பத்தி பார்ப்போம். ஆரம்பத்திலேயே மிச்சல் மார்ஷ் வந்து புயல் மாதிரி ஆடினாரு. 34 பால்ல 72 ரன் அடிச்சு அதுல 6 சிக்ஸ் 6 பவுண்டரிஸ் வேற. எய்டன் மக்ரம் கூட சேர்ந்து பவர் பிளேல 64 ரன் எடுத்தாங்க. அப்புறம் வந்த நிக்கலஸ் பூரன் ஒரே ஓவர்ல 4 சிக்ஸ் அடிச்சு 30 பால்ல 75 ரன் எடுத்தாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 9 ஓவர்ல 100 ரன்னை தாண்டிட்டாங்க. 250 ரன் வரைக்கும் போகும் அப்படின்னு தான் எல்லாருக்குமே தோணுச்சு. ஆனா டெல்லி பவுலர்ஸ் வந்து குறிப்பா மிச்சல் ஸ்டார்க், குல்தீப் யாதவ் கடைசி 7 ஓவர்ல ரொம்ப நல்லா பவுலிங் போட்டு 47 ரன் மட்டுமே கொடுத்தாங்க. அதுல 6 விக்கெட் எடுத்தாங்க. ரிஷப் பண்ட் வந்து டக் அவுட் ஆனது வந்து பெரிய ஷாக். ஏன்னா 27 கோடி எடுத்து அவர் டக் அவுட் ஆனா என்னத்தன்னு சொல்றது. கடைசியா டேவிட் மில்லர் வந்து 19 பால்ல 27 ரன் எடுக்க லக்னோ வந்து 209 ரன்னுக்கு கொண்டு போனாரு. அடுத்து டெல்லி வந்து சேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆரம்பமே வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய சோதனையா தான் இருந்தது. முதல் 2 ஓவர்ல 3 விக்கெட் விழுந்துருச்சு. ஜேசன் மெகர்க், அப்புறம் அபிஷேக் போரல், சமீர் ரிஸ்வி இவங்க எல்லாருமே வந்து ஷார்துல் தாக்கூர் பவுலிங்ல ரொம்ப நல்லா போட்டதுனால அவுட் ஆயிட்டாங்க. 7 ஓவர்ல 65 ரன்னுக்கு 5 விக்கெட் போயிடுச்சு. அங்கிருந்து அசுதோஷ் சர்மாவும் விப்ராஜ் நிகம் அப்படிங்கிற ஒரு புது பிளேயரும் ஒரு மிராக்கிள் சேஸை எடுத்துட்டு போனாங்க. விப்ராஜ் வந்து 19 பால்ல 39 ரன் அடிச்சு ஒரு நம்பிக்கையை கொடுத்தாரு. ஆனா ASHUTOSH SHARMA தான் ஹீரோ. ஃபர்ஸ்ட் 20 பாலுக்கு 20 ரன் அப்படின்னு இருந்த ASHUTOSH SHARMA அதுக்கு அடுத்த 11 பால்ல 46 ரன் அடிச்சாரு. கடைசியா 31 பால்ல 66 ரன் எடுத்து அவுட் ஆகாம 5 சிக்ஸ் 5 4 அடிச்சு கடைசி ஓவர்ல 6 ரன் தேவைப்பட்டப்ப ஒரு சிக்ஸ் அடிச்சு மேட்சை முடிச்சாரு. இது வந்து ஒரு செம கம்பேக். இந்த மேட்சோட டேர்னிங் பாயிண்ட் என்னதுன்னு பார்த்தா லக்னோவோட பவர் பேட்டிங்கை டெல்லி பவுலர்ஸ் வந்து செகண்ட் ஹாஃப்ல கண்ட்ரோல் பண்ணதுதான். அதே மாதிரி டெல்லி வந்து 65க்கு 5ன்னு இருந்தப்ப அசுதோஷ் விப்ராஜோட பார்ட்னர்ஷிப் வந்து மேட்சை திருப்பினது வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்.
அதிரடியாக ஆடி அன்பிலீவபிள் சேஸ் பண்ணி கொடுத்த ASHUTOSH SHARMAவை மேன் ஆஃப் the மேட்சா அனௌன்ஸ் பண்ணாங்க. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் வந்து பண்ட் பேட்டிங்லேயும் விக்கெட் கீப்பிங்லேயும் சொதப்புனது வந்து ஒரு பெரிய டிராபேக்காக போச்சு. டிசிக்கு இந்த மேட்ச் ஜெயிச்சது வந்து செம்ம கான்ஃபிடென்ஸை தரும். உங்களுக்கு இந்த மேட்ச் வந்து எப்படி இருந்துச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அடுத்த IPL match updates அப்போ பார்ப்போம். Thank you.